ஹாய் செல்லக்குட்டீஸ், இது உங்கள் Anisha ஆரி கிரியேட்டிவ் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் ஆரி ஒர்க் ஜாக்கெட் போடுறாங்க, உங்களுக்கும் போடணும்னு ஆசையாக இருக்கா? இல்லை எல்லாரும் பண்ணுறாங்க ஆரி ஒர்க்கு, உங்களுக்கும் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரி ஒர்க்கு கிளாஸு ஆன்லைனில் கற்றுக்கலாமான்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஆன்லைனில் கற்றுக்கிட்டு நான் பண்ண ஒர்க்கு தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன் ஜாக்கெட் தான். ஆன்லைனில் எப்படி கற்றுக்கலாம், இது உங்களுக்கு நான் வந்து full and full video recorder கிளாஸாக உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். நீங்கள் பண்ணுற ஒர்க்கை டெய்லியும் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி அதுக்கான ரிப்ளைவை நான் உடனேக்கு உடனே உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். ஆன்லைனில் அதுவும் வீடியோ ரெக்கார்டட் கிளாஸாக எல்லாமே கற்றுக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அந்த டவுட்டே உங்களுக்கு வேணாம். பேசிக் டு அட்வான்ஸில் thread work, beads work, kundan work, zardozi work, cut work, mirror work, 3D ஒர்க்குன்னு எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருவேன். Extra blouse marking, tracing methods, tassels making எல்லாமே நான் சொல்லிக் கொடுப்பேன். இதெல்லாம் எல்லாமே சாத்தியமாக ஆன்லைனில் அதுவும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது எல்லாமே கண்டிப்பாக சாத்தியம்தான். நீங்கள் என்னோடய கிளாஸை விட்டு வெளியே போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரி ஒர்க் டிசைனராகவோ இல்லைனா ஒரு பிஸ்னஸ் பண்ணுற லெவலுக்கு தான் நீங்கள் வெளியே போவீங்க. அதுக்கான என்னோடய முயற்சி எல்லாமே நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் என்னோடய செகண்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக தான் வரப்போகிறீங்க. என்னோடய ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கை நான் கடைசியாக வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து ஆரி ஒர்க்குக்காக ஹியூமானிட்டேரியன் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க் பண்ணுற பொண்ணாகவுமே இருக்கிறேன். 50க்கு மேலே ப்ரைடல் ப்ளவுஸும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கா கீழே இருக்க என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். என்னோடய வாட்ஸ்அப், என்னோடய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள்.